Episode 25. அவன் கையில் விளக்கு மாறை எடுத்துட்டு அந்த சேர் மேலே ஏறி அந்த ஜன்னலை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணான். அப்போது அந்த ஸ்டூல் ஸ்லிப்பாகி மேலேருந்து கீழே விழுந்த ஆஜூன் அவன் தலையில் பலமாக அடிபட்டுச்சு. அவன் அப்படியே மயங்கி விழுந்துட்டான். மறுபுறம் யுவராஜ் நடந்தது எதுவுமே தெரியாமல் அவன் ஃப்ரெண்ட் கூட ரொம்ப ஜாலியாக ரெசார்ட்டில் உட்காந்துருந்தான். அவன் ரொம்ப ஜாலியாக பேசி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் மச்சான், இந்த வாட்டி யாருக்கு பெஸ்ட் ஸ்டாஃப் அவார்ட் தர போகிற அப்படின்னு அவனோட நண்பன் கேட்க, வழக்க போல தான் இந்த வாட்டி நான் சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் பக்கம் வரலான்னு நினைக்கிறேன். அங்கே எல்லாருமே ரொம்ப நல்லவங்க. சொல்லப்போனால் அந்த டிபார்ட்மெண்ட் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அங்கே இருக்க எல்லாருமே வேறு லெவலில் வேலை பார்ப்பாங்க தெரியுமா. இந்த வாட்டி பெஸ்ட் ஸ்டாஃப்ஸ் அவார்ட் நான் அவங்களுக்கு தான் தரப்போகிறேன். எனக்கு கிடைச்ச ஒரு பெஸ்ட் ஸ்டாஃப் அந்த டீம் தான் அப்படின்னு யுவராஜ் ரொம்ப ஜாலியாக அவார்ட்ஸ் பற்றி பேசிக்கிட்டு இருந்தான். மறுபுறம் இரவு 9 மணி. லக்ஷ்மி சாப்பாடு எல்லாம் எடுத்து டின்னர் டேபிளில் வச்சுட்டு இருந்தாங்க. ஆர்ஜுன் இன்னும் வீட்டுக்கு வரல. அவனுக்கு என்னாச்சு எதுவுமே தெரியலை. நிலாவும் ரிப்போர்ட் கார்டை வச்சுட்டு டைனிங் டேபிளில் அண்ணனுக்காகவே காத்திருந்தா. மணி 9 ஆச்சு, அப்புறம் 10 ஆச்சு, 10 மணி 11 ஆச்சு. ஆனால் இன்னும் ஆர்ஜுன் மட்டும் வரலை. அப்போ லக்ஷ்மிக்கு கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சது. உடனே அர்ஜுனுக்கு ஃபோன் பண்ணாங்க. அவன் அட்டன் பண்ண உடனேயே, அம்மா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்டான். அதுக்கு லக்ஷ்மி, நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்க, நான் ரொம்ப சூப்பராக இருக்கேம்மா, சொல்லுங்கம்மா என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, இல்லைடா நீ ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டியா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அர்ஜுன், நான் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டேனம்மா, என்னாச்சு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு இல்லை ஆர்ஜுன் உன் கூட இருக்கானா அப்படின்னு கேட்க, இல்லையேம்மா அவன் கூட இல்லையே, என்னாச்சு அப்படின்னு கேட்க, இல்லைடா அது இவ்வளோ டைம் ஆச்சு, அவன் இன்னும் வீட்டுக்கு வரல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஏன்னா அவன் இவ்வளோ லேட் பண்ணதே கிடையாது, எனக்கு என்னமோ ஒரு மாதிரியாக இருக்குடா அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட அர்ஜுன், அம்மா அர்ஜுன் இன்னும் வீட்டுக்கு வரலன்னு சொல்கிறீங்க, ஓகே, மேபி யுவராஜ் சார் அவனை ஓவர் டைம் பார்க்க சொல்லியிருக்கலாம். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விசாரிச்சுக்கிட்டு சொல்கிறேன், நீங்கள் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, அவன் நல்லா தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணான். மறுபுறம் செக்ரட்டரி வெளியில் உட்காந்துருந்தார். அப்போது அவர்கிட்ட விவேக் அப்புறம் அரவிந்த் வந்து அவரையே கை கட்டிக்கிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன தம்பி வீட்டுக்கு போகாமல் எங்கே என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, அதுவும் இந்த ராத்திரியில் அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை சார், நாங்கள் உங்களுக்கு ஒரு வார்னிங் தரலான்னு வந்தோம் அப்படின்னு சொன்னான் அரவிந்த். இதை கேட்ட செக்ரட்டரி, வார்னிங்கா, என்ன வார்னிங் அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை சார், நேற்றைக்கு நான் நைட் ஷிஃப்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போது எங்களோட சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ரூமில் இருந்து சத்தம் கேட்டுச்சு. நானும் யாராவது மாட்டிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு காப்பாற்றலான்னு சொல்லி அந்த ரூமுக்கு போனேன். நான் அந்த கதவை திறந்தப்போ ரொம்ப கொடூரமான ஒரு முகத்தை நான் பார்த்தேன். நான் ரொம்ப பயந்து அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சிட்டேன். அப்போது யாரோ என் காலை இழுத்துக்கிட்டு போன மாதிரி எனக்கு இருந்துச்சு. நான் கண்ணை திறந்து பார்க்கும்போது நான் பார்க்கிங்கில் இருந்தேன். அதான் சார், நீங்கள் ஒருவேளை அங்கே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சத்தம் கேட்டுச்சுன்னா தயவு செஞ்சு அந்த கதவை திறக்காதீங்க சார், அப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஆகிடும், பார்த்துக்கோங்க. நீங்கள் அப்படியே உள்ளே போய் கேபின் எல்லாம் மூடினாலும் தயவு செஞ்சு ஸ்டோர் ரூம் கதவு மட்டும் திறக்காதீங்க அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட செக்யூரிட்டி பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டே, என்னப்பா தம்பி பேய் கதைலாம் சொல்லிகிட்ருக்கீங்க, இந்த ஆஃபீஸில் நான் 30 வருஷமாக வேலை பார்த்துட்ருக்கேன். மிட் நைட்டில் நான் தான் போய் எல்லா கதவுகளையும் பூட்டுவேன், எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நான் தான் போய் பார்த்துட்டு வருவேன். இது வரைக்கும் எனக்கு அப்படியெல்லாம் தெரிஞ்சதே கிடையாது. திடீர்னு நீங்கள் இப்படி வந்து ஒரு கதை சொல்கிறீங்க. போங்க தம்பி, ஏதாவது படம் பார்த்தீங்களா என்ன? இந்த கதைக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது, எனக்கு சிரிப்பு தான் வருது. போங்க தம்பி, போய் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட அரவிந்த், அதெல்லாம் எனக்கு தெரியாது சார், ஆனால் எனக்கு நடந்துச்சு, உங்களுக்கு நடக்காமல் பார்த்துக்கோங்க. அப்புறம் நீங்கள் கண்ணு திறக்கும்போது பார்க்கிங்கில் இருப்பீங்க, அப்புறம் உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து போக, விளையாட்டு பசங்க, இவங்களுக்கு வேலையே இல்லை, என்ன பயமுறுத்த வந்துட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வேலையை பார்க்க ஆரம்பித்தார் அந்த செக்ரட்டரி. மறுபுறம் பிரசாந்துக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சு அவர் நல்லா இருக்காரு அப்படின்னு டாக்டர் ரவிவர்மா கிட்ட சொன்னார். ஆனால் ரவிவர்மாவுக்கு இது சந்தோஷமாக இல்லை. அவர் முகமே மாறிடுச்சு. அவர் முகத்தில் சந்தோஷம் வர்றதுக்கு பதிலாக வெறுப்பு மட்டுமே வந்தது. பாட்டில் எடுத்து தலையில அடித்ததுனால பிரசாந்த் செத்து போயிடுவான். அதுக்கப்புறம் ரெண்டு பொண்ணுங்களும் சந்தோஷமாக அவங்க அவங்க குழந்தையோட சந்தோஷமாக வாழ்வாங்கன்னு நினச்ச ரவிவர்மாவுக்கு இது ஒரு ஏமாற்றமாகவே இருந்தது. சுத்தமாகவே பிடிக்கல. ச்சே, எல்லாம் என் தலை எழுத்து, செத்து தொலைய மாட்டேங்கிறான். ஆமாம், கடவுள் நல்லவங்களை மட்டும்தானே சீக்கிரம் எடுத்துப்பான், இந்த மாதிரி துஷ்டனங்களெல்லாம் எடுக்க மாட்டான்ல அப்படின்னு கடவுளை திட்ட ஆரம்பித்தார் ரவிவர்மா. மறுபுறம் ருத்ரா கௌரியை தேடி வீட்டுக்கு வந்தான். அவளை பார்த்த உடனே காவேரி ருத்ராவை வாப்பா எப்படி இருக்க அப்படின்னு கேட்க, ருத்ரா காவேரியை பார்த்த உடனே அவங்க காலை தொட்டு கும்பிட்டான். அதுக்கப்புறம் அத்தை நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டான். நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? ஆமாம், ரொம்ப நாளாச்சு சார் இந்த பக்கம் வாரதே இல்லை, என்ன அட்ரஸ் மறந்துட்டியா அப்படின்னு கிண்டலாக கேட்டாங்க காவேரி. ஐயோ அத்தை, நான் தான் போலீஸ், உங்களுக்கே தெரியும்ல, எனக்கு நிறையா வேலை இருக்குது, டைமே கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லவும் காவேரி சிரிச்சுக்கிட்டே சரி சரி தெரியும், அம்மா உங்கள் அப்பா அம்மாலாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்க ருத்ரா சிரிச்சுக்கிட்டே அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க அத்தை, ஊருக்கு போயிருக்காங்க பாட்டியை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட காவேரி சிரித்தாங்க. அத்தை கௌரி எங்கே இருக்கா அப்படின்னு கேட்க, ஓ இப்போ புரியுது சார் எதுக்கு வேலையெல்லாம் முடக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னு. அவள் இப்போ தான்ப்பா ஆஃபீஸ்லேருந்து வந்தா, ஃப்ரெஷ்ஷப் ஆக உள்ளே போயிருக்கா, கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவா. சரி நீ உட்காரு, நான் உனக்கு டீ இல்லை காஃபி போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. அத்தை காஃபி போடுங்க, எனக்கு சரியான தலைவலி, கொஞ்சம் குறையும்ல அப்படின்னு சொல்ல, சரிடா இதோ 10 நிமிஷம் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிச்சனுக்கு போனாங்க. கொஞ்ச நேரம் இப்படியே போச்சு. காவேரி ருத்ராக்காக காஃபி கொஞ்சம் ஸ்நாக்ஸையும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதே நேரம் கௌரி ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்தா. ருத்ராவை பார்த்த உடனே அவன் முகமே மாறிடுச்சு. ருத்ரா பார்க்கறதுக்கு முன்னாடி உள்ளே போன கௌரி அவளோட நாய்க்குட்டியை அவிழ்த்து விட்டா. அதுக்கப்புறமா காவேரி கிட்ட இருந்து ஒரு டம்ளர் பால் வாங்கி அந்த நாய்க்குட்டியோட பாத்திரத்தில் ஊற்றி அதுக்கு கொடுத்தா. அப்போது அது அதோட கையை நக்கிச்சு. உடனே கௌரி, நாயே நாயே உனக்கு அறிவு இருக்கா? நாயே நான் உனக்கு பால் தந்தா நீ என் கையிலே நக்குவியா? ச்சே, சும்மா என் பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்க, செருப்பு பிஞ்சிடும் நாயே, இனிமே இப்படி பண்ணாத. நாயே நாயே, இனி இப்படி வந்தேன்னு வை, அப்படியே மண்டி அடிச்சு உடச்சிடுவேன் அப்படின்னு சொன்னா. கௌரி யாரை திட்டுறா அப்படிங்கிறது காவேரிக்கு புரிஞ்சுது. அவங்க லைட்டாக சிரித்தாங்க. ஆனால் ருத்ராவுக்கு எதுவுமே புரியலை. புரியாமல் கௌரியை பார்க்க அவள் மறுபடியும் திட்ட ஆரம்பிச்சா. ஒரு வாட்டி உனக்கு சொன்னால் புரியாது, மறுபடியும் கையை நக்குற, உனக்கெல்லாம் சோத்துல விஷம் வச்சாதான் சரியாக இருக்கும். உனக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா நீ என்ன என் தலையில் ஏறி இருக்க? இரு இரு, உன்னை ஏதாவது ஒரு ஸ்ட்ரீட்டில் கட்டி போடுறேன், அப்போ உனக்கு தெரியும், மூஞ்ச பாரு அப்படின்னு ருத்ராவை பார்த்துக்கிட்டே திட்டிக்கிட்டு இருந்தா. ஆனால் பாவம் ருத்ராவுக்கு புரியலை. அதுக்கப்புறமா அத்தை எனக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அம்மா தேடுவாங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ருத்ரா போகவும் கௌரி விழுந்து விழுந்து அந்த நாய்க்குட்டியை கட்டி பிடிச்சிக்கிட்டு சிரிச்சா. அதுக்கப்புறமா வெரி குட் டோமி அப்படின்னு சொல்லி அந்த நாய்க்குட்டி கூட ஹைஃபை பண்ணிக்கிட்டா. மறுபுறம் அர்ஜுனுக்காக காத்திருந்து காத்திருந்து நிலா ஷோஃபாலேயே படுத்து தூங்கிட்டா. இதை பார்த்த லக்ஷ்மிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. தான் பிள்ளை எங்கே இருக்கான், சாப்பிட்டானா, என்ன பண்ணிகிட்ருக்கான், எந்த இன்ஃபர்மேஷனும் தெரியல. ஃபோன் பண்ணாலும் அவன் எடுக்கலை. இப்போ அவன் என்ன பண்ணிகிட்ருக்காங்கிற டென்ஷன் அவங்களுக்கு அதிகமாகிக்கிட்டே இருந்தது. லக்ஷ்மி இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கல்பனாவோட ஞாபகம் வந்துச்சு. உடனடியாக கல்பனாவுக்கு ஃபோன் பண்ணி, கல்பனா, யுவராஜ் வீட்டுக்கு வந்துட்டானா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க, இல்லை, ஏன் என்னாச்சு லக்ஷ்மி, ஏதாவது பிரச்சனையா, ஏன் பதட்டமாக பேசுகிறீங்க அப்படின்னு கல்பனா கேட்டாங்க. இல்லை கல்பனா, ஆஜுன் வீட்டுக்கு வரல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அவன் இது வரைக்கும் இவ்வளோ லேட்டாகி வீட்டுக்கு வராமல் இருந்ததே இல்லை. அப்படியே அவன் நைட் ஷிஃப்ட் பண்ணால் கூட எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவான். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அதான் யுவராஜ் வீட்டுக்கு வந்துட்டானா, இல்லை அவன் ஒருவேளை யுவராஜ் கூட இருக்கானான்னு கேட்குறதுக்கு தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட கல்பனா, ஓ அப்படியா, கவலைப்படாத லக்ஷ்மி, கண்டிப்பாக யுவராஜ் கூட தான் உன் பையன் இருப்பான்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு காலையில் எப்படியும் வீட்டுக்கு வந்துடுவாங்க. யுவராஜும் வீட்டுக்கு வரல, ஏதோ ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். மேபி ஆஜுனையும் கூட்டிகிட்டு போயிருக்கலாம். ஒருவேளை அவன் ஃபோன் ஒருவேளை சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கலாம், சார்ஜ் இல்லாமல். ஸோ நீ அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாத, ஆஜுன் சேஃபாக தான் இருப்பான். யுவராஜ் கூட காலையில் வந்துடுவான். இல்லை அப்படின்னா நானே அவன்கிட்ட கேட்குறேன், சரியா, நீ பயப்படாமல் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லவும் லக்ஷ்மியும் சரின்னு சொல்லிட்டு நிலாவை தூக்கிட்டு ரூமுக்கு போனாங்க. ஆனால் அவங்களுக்கு தூக்கமே வரல. இனி ஆஜுனை பார்க்குற வரைக்கும் அவங்களுக்கு உயிரே இருக்காது. இரவு 12:10 மணி.
செக்ரட்டரி ஆஃபீஸ்க்குள்ளே வந்து ஒவ்வொரு கேபினாக போய் செக் பண்ணிவிட்டு லாக் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போது ஒரு சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்தார். அப்போது அரவிந்த் சொன்ன கதை ஞாபகம் வர, சேச்சே அதெல்லாம் உண்மையாக இருக்காது, அந்த பசங்க ஏதோ என்கிட்ட விளையாடுறதுக்கு தான் அப்படி சொல்லியிருப்பானுங்க, இந்த காலத்து பசங்களுக்கு ஒரு வேலையே இல்லை, பெரியவங்களை பயமுறுத்தி பார்க்குறதே நீ வச்சுருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கதவெல்லாம் பூட்டிகிட்டு இருந்தார். செக்ரட்டரி உள்ளே வந்து கதவு பூட்டுற சத்தம் எல்லாமே ஆஜுனுக்கு கேட்டுச்சு. மெதுவாக கண்ணை திறந்து பார்த்தான். அப்போது அவர்கிட்ட ஹெல்ப் கேட்டுட்டு இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு நினச்சவன் கதவை தட்ட ஆரம்பித்தான். என்னை காப்பாற்றுங்க, நான் இங்கே மாட்டிக்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு இந்த கதவை திறங்க அப்படின்னு அவன் கத்துனான். இந்த சத்தத்தை கேட்ட செக்ரட்டரிக்கு பயம் வந்துச்சு. ஒருவேளை அந்த பையன் சொன்னது உண்மையாக இருக்குமோ, இப்படியெல்லாம் சவுண்டு வருது, என்னோட வாழ்க்கையில் இந்த 30 வருஷத்தில் இப்படியெல்லாம் சவுண்டு வந்ததே இல்லையே, ஒருவேளை இருக்குமோ, ப்ளீஸ் என்னை காப்பாற்றுங்க, நான் உள்ளே மாட்டிகிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு கதவை திறங்க அப்படின்னு உள்ளேருந்து அவன் கத்திக்கிட்டே இருக்க செக்ரட்டரிக்கு செம்மையாக பயம் வந்துருச்சு. அங்கேருந்து பயந்து ஓடி வந்துட்டார். அவர் ஓடினதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது, இனி காலையில் வரைக்கும் இங்கே தான் ட்ராப் ஆகி இருக்கணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு. சரி அடுத்து என்ன பண்ணலான்னு அவன் யோசிக்க ஆரம்பித்தான். பாவம், ஒரு பக்கம் தண்ணி தாகம், இன்னொரு பக்கம் பசி. ஆனால் பாவம் இப்போ அவனால் தண்ணியும் குடிக்க முடியாது, சாப்பிடவும் முடியாது, ஏன்னா அங்கே எதுவுமே இல்லை. இப்படியே படுத்துட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு யோசித்தவன் எப்படியாவது அந்த ஜன்னலை திறந்தாகணும் அப்படின்னு யோசிச்சு அவன் ஷர்ட்டை கழட்டி இடுப்பில் கட்டிக்கிட்டு ஒரு சின்ன கர்ச்சிஃப் எடுத்து காலில் இறுக்கி கட்டுனான். மறுபடியும் அந்த சேரில் ஏற முயற்சி செஞ்சான். ஒரு 4-5 தடவை திருப்பி திருப்பி கீழே விழுந்து விழுந்து எப்படியோ ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியில் அந்த சேர் மேலே ஏறி அந்த ஜன்னலை திறந்துட்டான். ஆனால் அவன் அந்த ஜன்னலை திறக்கவும் அவன் கால் ஸ்லிப்பாகி மேலேருந்து விழவும் கரெக்டாக இருந்தது. லைட்டாக அடிபட்டிருந்த கால் செம்மையாக அடிபட்டுச்சு. எலும்பு உடையிற சத்தமே அவன் காதுகளுக்கு விழ ஆரம்பிச்சது. ஐயோ அம்மான்னு கத்த ஆரம்பித்தான். ஆனால் பாவம் அவனுக்கு ஃபஸ்ட் எய்ட் பண்ண கூட அங்கே யாருமே இல்லை. ஆனால் அந்த வலியை கூட ஒரு விஷயமா எடுத்துக்காம அந்த ஜன்னல் திறந்துருச்சுங்கிற சந்தோஷத்தில் அவன் உட்கார்ந்துருந்தான். மறுபுறம் டாக்டர் ரவிவர்மாவை கூப்பிட்டு அவர் தலையில் ரொம்ப பலமாக அடிபட்டதில் அவர் பழசு எல்லாத்தையுமே மறந்துட்டார். நீங்கள் தான் இனிமேல் பொறுமையாக அவர்கிட்ட பேசி எல்லாமே நீங்கள் ஞாபகப்படுத்தணும். அவரோட ஃபேமிலி, அவர் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார், என்னெல்லாம் பண்ணார், அவரோட பிள்ளைங்க எல்லாமே நீங்கள் தான் ஞாபகப்படுத்தணும். அவர் எப்படி கேள்வி கேட்டாலும் என்ன கேள்வி கேட்டாலும் பொறுமையாக பதில் சொல்லணும். நீங்கள் அவரை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவர் மைண்டு ரொம்ப பாதிக்கப்படுற மாதிரி எந்த விஷயத்தையும் சொல்லாதீங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு போக, ரவிவர்மாவுக்கு பேசாமல் விஷம் வச்சு சாவடிச்சிடலாமா, எதுக்கு தான் இப்படி எங்கள் உயிரை வாங்குறானோ, இவன்லாம் ஒரு மனுஷன் அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு. மறுபுறம் அர்ஜுன், சந்துரு, விஜய், ஆதி, ஃபயாஸ், அஸ்வின், சந்தோஷ்னு எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஒரு இடத்துல சந்திச்சாங்க. இப்போது அர்ஜுன் எங்கே போயிருப்பான் அப்படிங்கிறது தான் யோசிச்சுட்டே இருந்தாங்க. அவன் கடைசியாக ஆஃபீஸில் தான் பார்த்தோம், ஒருவேளை அவன் உள்ளே மாட்டியிருப்பானோ அப்படின்னு விஜய் விளையாட்டாக கேட்டான். அதுக்கு ஃபயாஸ், கண்டிப்பாக உள்ளே மாட்டியிருக்க மாட்டான், அவன் என்ன சின்ன குழந்தையா உள்ளே போய் மாட்டிக்கிறதுக்கு? இல்லைடா, அவன் அப்படி மாட்டியிருந்தாலும் கதவு பூட்ட போகும்போது கண்டிப்பாக செக்யூரிட்டி பார்த்துருப்பாங்கல்ல, கண்டிப்பாக யுவராஜ் சாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும், அவரும் வந்திருப்பார், கண்டிப்பாக அவன் வேறு எங்கேயாச்சும் போயிருப்பான், ஒருவேளை கடத்திருப்பாங்களா அப்படின்னு ஆதி கேட்டான். கண்டிப்பாக இல்லை, ஒருவேளை அர்ஜுன் நம்மளோட கேபினில் கேன்டீனில் எங்கேயாச்சும் மாட்டியிருந்தா கண்டிப்பாக செக்யூரிட்டி போய் செக் பண்ணும்போது அவர் கண்ணில் பட்டிருப்பான். ஆனால் ரெஸ்ட் ரூமில் இல்லை ஸ்டோர் ரூமில் அவன் மாட்டியிருந்தா கண்டிப்பாக செக்ரட்டரி பார்க்க சான்ஸே இல்லை. நான் ஏன் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னா, அர்ஜுன் இவ்வளோ நைட்டு எங்கே போயிட போகிறான், அதுவும் நம்மக்கிட்ட சொல்லாமல் அப்படின்னு சந்தோஷ் கேட்டான். உறவு மலரும்.